அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றிய நம்முடைய யூடியூப் சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்புள்ள மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு ஏதாவது ஒரு சில இடங்களில் தாங்க மழை பெய்யும். அதாவது இனிமேல் பரவலான மழையெல்லாம் கிடையாதுங்க. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். குறிப்பாக இன்று முதல் கொடைக்கானல், அந்த காற்று மறைக்கக்கூடிய மலைப்பகுதி கொடைக்கானல், திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, தேனி மாவட்டம் ஒரு சில இடங்கள், தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கூட கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த கொடைக்கானல், மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தெற்கு பகுதி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த ஒரு சில இடங்களை மட்டும் இன்றைக்கி வந்து கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கனமழை ஒரு சில இடங்களை மட்டும் கனமழை பெய்யும். ஆனால் வந்து ரொம்ப நேரமெல்லாம் பெய்யாதுங்க, வரும் டக்குன்னு விலகிடும், வந்த உடனே மழை வந்து போயிடும். அதே போல் பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு இங்கெல்லாம் வடக்கு பகுதி, இங்கன்னா இங்கே இங்கெல்லாம் தெற்கு காற்று வலுவாக நுழையும். இதனால் பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடுக்கெல்லாம் வாய்ப்பு குறைவு தான். ஆனால் பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு மற்றும் இங்கெல்லாம் மதிய நேரத்தில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கும்பகோணம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் ஏதாவது ஒரு சில இடங்களை மட்டும் இன்றைக்கி மழைக்கு வாய்ப்பு இருக்குது. கனமழை பெய்யலாம். ஏதாவது ஒரு சில இடங்களை மட்டும் மழை பெய்யும். கும்பகோணம், திருவாரூர் இங்கெல்லாம் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே தெளிவாக சொல்ல போனால் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை பெய்யும். இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் மழை பதிவாகும். ஆனால் ஒரு சில இடங்களை ஒரு சில இடங்களை மட்டும் மழை பதிவாகும், பரவலாக இப்போ பதிவாகாது. அதாவது கடந்த ஒரு வாரங்கள், அதாவது குறிப்பாக இந்த ஜூன் முதல் வாரம் சற்று பரவலாக மழை பெய்யுது. அது அது போல் இருக்காமல் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். ஸோ அடுத்து நம்ம வட மாவட்டம், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை உண்டு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை மாவட்டம், புதுச்சேரி, விழுப்புரம், திண்டிவனம், சேலம் மாவட்டம் மற்றும் நாமக்கல் மாவட்டம் வடக்கு பகுதி, திரு திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழை வரைக்கும் பதிவாகலாம். கண்டிப்பாக கனமழை சற்று பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டம், வட உள் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம், மரக்காணம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மற்றும் வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம் இந்த மாவட்டங்கள் முழுவதுமே இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
எனவே இதனால் வட மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. மழை வந்து நீடிக்காதுங்க. அது மழை வந்து ரொம்பலாம் பெய்யாதுங்க. அது அதிகமாக நீடித்து நின்று இந்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழை வந்தெல்லாம் பெய்யாது. வரும் டக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் எடுத்துக்கொள்ளும். டக்குன்னு வரும், டக்குன்னு ஒரு மணி நேரத்துக்குள்ளே மழை வந்து விலகிடும். குறிப்பாக இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இங்கெல்லாம் கனமழை கண்டிப்பாக இருக்கிறது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அரக்கோணம், திருத்தணி மற்றும் பொன்னேரி, திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும், திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும், வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி மற்றும் நாமக்கல் மாவட்டம் வடக்கு பகுதி, திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி, வட மாவட்டம், வட உள் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே இன்று முதல் மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சில இடங்கள் ஒரு சில நாள் பரவலாக பெய்யும். ஒரு சில நாள் பரவலாக இல்லாவிட்டாலும் சில இடங்களில் பெய்யும். ஒரு சில நாள் திடீரென்று பரவலாக மாறும். எனவே வட மாவட்ட மக்கள் தயவுசெய்து கவனமாக இருங்க. மாலை இரவு கண்டிப்பாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் கனமழை இருக்கிறது. ஸோ அடுத்து மீண்டும் எப்போ பரவலாக மழை பெய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த ஜூன் மாதம் இறுதி வரைக்கும் வாய்ப்பு அதிகமாக தெரியலங்க. ஜூன் மாதம் இறுதி வரைக்கும் அந்த ஜூன் ஜூலை விட்டுருங்க. ஜூன் ஜூலை மாதம் முடியட்டும். ஏன்னா இந்த இரண்டு மாதங்கள், இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட், இந்த ஜூன் குறிப்பாக இந்த ஜூலை ஆகஸ்ட் இந்த இரண்டு மாதங்கள் தான் தென்மேற்கு பருவமழை வந்து அதிகமான தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டியும். அதுக்கு அதாவது அதிகமான தீவிரத்தோடு காணப்படும் ஜூலை ஆகஸ்ட் இரண்டு மாதங்கள். இப்போ வந்து இந்த சுழற்சிகளால் இப்போ வந்து மும்பை, மகாராஷ்டிராலாம் மழை வெள்ளம் ஏற்படும் அளவிற்கு மழை பெய்கிறது. ஹைதராபாத்து, குறிப்பாக இந்த வட வட இந்தியாவோட உள்பகுதி தான் இப்போ அதிகமான சுழற்சிகள், வளிமண்டல சுழற்சிகள், காற்று சுழற்சி எல்லாமே நிலவி வருகிறது. இப்போ அந்த சுழற்சிகள் நோக்கி என்ன பண்ணுகிறது, நம்ம தமிழகம் நோக்கி எல்லா காற்றுமே அந்த சுழற்சிகள் நோக்கி போயிட்டு இருக்கு. நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் இன்னும் சிஸ்டங்கள் உருவாகும். ஜூலை ஆகஸ்ட் இரண்டு மாதங்கள் அதிகமான நிகழ்வுகள் ஒடிசா, மேற்கு வங்கம், வடக்கு அந்தமான் பகுதி தான் தாழ்வு பகுதி, இப்போ தாழ்வு மண்டலம் வரைக்கும் இந்த ஆண்டு உருவாக வாய்ப்பு இருக்குது. அதனால் தென்மேற்கு பருவமழை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் இன்னும் தீவிரமாக காணப்படும். இதனால இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதம் விட்டுருங்க. ஜூலை ஆகஸ்ட் மழை இருக்கும். அதாவது சில இடங்கள் ஆங்காங்கே கனமழை இப்படி இருக்கும். அது தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் பொழுது மழை இருக்காது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லாத ஒரு நாட்கள், அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லை தான், இருந்தாலும் சில இடங்கள் ஒரு சில இடங்களில் மட்டும் மழை கொடுக்குது. ஆனால் பரவலாக கொடுக்கல. இது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சுழற்சிகள் வந்து மும்பை, குஜராத், ஹைதராபாத் இங்கெல்லாம் உரு உருவாகி இருக்கிறது. ஸோ இதனால் அந்த சுழற்சிகள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் மழை கொடுக்குது. கேரளா எல்லாமே இப்போ காற்று மட்டுமே அடிக்கிறது, ஆனால் மழை வந்து சரியாக பெய்யலை.
எனவே இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதம் தென்மேற்கு பருவமழை இதை விட தீவிரமாக காணப்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் தென்மேற்கு பருவமழையும் தீவிரமாக இருக்கும். இடையிடையே இந்த வெப்பசலன மழையும் ஒரு சில நாள் கண்டிப்பாக பதிவாகும். ஆனால் ஜூலை ஆகஸ்ட்டை காட்டிலும் செப்டம்பர் அக்டோபர் மாதம் எடுத்துவோம். செப்டம்பர் அக்டோபர் மாதம் தான் டாப்புங்க, அதிகமான மழை. செப்டம்பர் அக்டோபர் வடகிழக்கு பருவமழை வரு வருவதற்கு முன்னாடி அதிகமான மழை கொடுக்கும் கண்டிப்பாக. செப்டம்பர் அக்டோபர் மாதம் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் அதில் வந்து இந்த செப்டம்பர் அக்டோபர் பாதிக்கும் மழையே தெரிகிறது. செப்டம்பர் அக்டோபர் மாதம் சில இடங்களில் சில மாவட்டங்களில் மழை வெள்ளம் கொஞ்சம் சிறிய அளவிற்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் கூட மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது செப்டம்பர் அக்டோபர் மாதம். ஏன்னா அந்த அளவிற்கு இந்த ஆண்டு இடி மழை அதிகமாக பதிவாகும். எனவே தயவு செய்து பொறுமையாக இருங்க. அதாவது இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மூன்று மாதங்கள் மழை பெய்யும், அங்கே அங்கேயே பெய்யும், ஒரு சில நாள் பரவலாக கூட மாறும். ஆனால் இந்த காற்று பகுதிகள், வேதாரண்யம் எல்லாம் தமிழகம் தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யணும் அப்படின்னா இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம் வந்து அதிகமான மழை கண்டிப்பாக அப்போ தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் சில இடங்களில் மட்டும் பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் ஒதுக்காமல் பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது செப்டம்பர் அக்டோபர் அக்டோபர் மாதம் மிக சிறப்பாக இருக்கும். எனவே பார்க்கலாம், ஜூலை ஆகஸ்ட்டில் ஏதாவது பரவலாக மழை வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம கண்டிப்பாக அறிவிக்கப்படும். ஏதாவது மழை வந்து பரவலாக பெய்யணும்னா கண்டிப்பாக அறிவிக்கப்படும். எனவே பொறுமையாக இருங்க. ஆனால் செப்டம்பர் அக்டோபர் மாதம் அறிவித்தபடி மழை கண்டிப்பாக பெய்யும். அதிக கனமழை கண்டிப்பாக பெய்யும். கேரளா மாநிலம் முழுவதுமே அதிக கனமழை பெய்யும். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம் மற்றும் தென் டெல்டா மாவட்டம், கடலோர மாவட்டம் எல்லா எல்லா இடங்களுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களும் செப்டம்பர் அக்டோபர் மாதம் அதீத கனமழையும் அதிகபட்சம் உச்சபட்ச எச்சரிக்கைலாம் இருக்கிறது. எனவே தினசரி வானிலை பற்றி அறிய நம்ம வீட்டு சிரமத்தை செய்யப்பட்டுருங்க. பொறுமையாக இருங்க, மழை கண்டிப்பாக பெய்யும். இன்று முதல் அடுத்தது வரக்கூடிய நாட்களில் வட மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மட்டும் சற்று பரவலாக மழை இருக்கும். டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும். நன்றிங்க.